வணக்கம். செல்வகுமாரின் விவசாயிகளின் வானிலை குறித்த வினாவிற்கும் பொதுமக்களின் வினாவிற்குமான விளக்க அறிக்கை. விவசாயிகளுக்கு ஏற்பட்டக்கூடிய மழை, வெயில் மற்றும் வரக்கூடிய பருவமழைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், அது தொடர்பான வினாவிற்கு விடையளிக்கும் விதமாக இந்த அறிக்கை பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இன்றைய அறிக்கை முதல் கேள்வி, இது ஐப்பசி கார்த்திகை மாதமா கோடை மாதமா? கொட்டி தீர்க்கிறதே கனமழை கன்னியாகுமரியிலையும் ஈரோட்டிலும் கோயம்புத்தூர் வடக்கு, திருப்பூர் வடக்கு பல்வேறு மாவட்டங்களில் தற்பொழுது அறுவடையை பாதிக்கும் வகையில் மழைப்பொழிவு. ஈரோட்டிலே மஞ்சள் அறுவடை பாதிக்கப்பட்டிருக்கிறது. பல்வேறு இடங்களில் வரப்பிரசாதமாக வரப்பிரசாதமாக அமைந்தாலும் நிலக்கடலை, மஞ்சள் போன்ற அறுவடைகள், ஏன் திருநெல்வேலி மாவட்ட மேற்கு பகுதி, விருதுநகர் மாவட்ட மேற்கு பகுதியில் கூட மழை ஒரு வரப்பிரசாதமாக அமைந்தாலும் இந்த மழைப்பொழிவு பருவமழையை பாதிக்குமா என்கின்ற கேள்வியும் அவர்களே எழுந்திருக்கிறது. அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா, எல்லா கேள்விக்கும் ஒட்டுமொத்தமாக அறிக்கையாக சமர்ப்பிக்கிறேன் வினாவை வழங்கிவிட்டு, கோடையில் வெப்பம் அதிகமாக இருந்தால்தான் முறையான பருவக்காற்று திரும்பும். பருவக்காற்று, தென்மேற்கு பருவக்காற்று தமிழ்நாட்டின் ஊடாக நுழைந்து செல்வதற்கு வழக்கமான கோடையில் வெப்பமும் அந்த சுழற்சி சரியாக அமைந்தால்தானே பருவமழைகள் சரியாக அமையும். கோடையில் மழை பொழிந்தால் பருவமழை சரியாக அமையாது என்கின்ற ஒரு வினா எழுப்பப்படுகிறதே, சொல்லப்படுகிறதே, இவை உண்மையா? அதே போல சித்திரையில் மழை பெய்தால் விவசாயம் செழிக்காது என்கிறார்களே, இது உண்மையா? இந்த கேள்விக்கெல்லாம் விடை வழங்கும் விதமாக இதை சமர்ப்பிக்கிறேன். முதல்ல சித்திரையில் மழை பெய்தால் விவசாயம் சரி சரியாக இருக்காது என்று சொல்லப்படுவதற்கான பதில், சித்திரையில் மழை பெய்தால் சித்திரையில் இருக்கக்கூடிய விவசாயம் தான் சரியாக இருக்காது. புரியுதுங்களா? சித்திரையில் என்ன விவசாயம் செய்திருப்பார்கள்? பெரும்பாலும் வறண்ட பயிர்கள் பயிரிடுவார்கள். டெல்டா மாவட்டங்களில் எள், நிலக்கடலை, அதாவது குறைந்த நீரை கொண்டு அதிக மகசூல் எடுக்கக்கூடிய பயிர்கள், உளுந்து, எள் போன்ற சிறுதானியங்கள் சிறுதானியங்கள் எண்ணெய் வித்துக்கள், இதுதான் பயிரிடுவார்கள். பெரும்பாலும் எள்ளுக்கு காற்றில் இருக்கக்கூடிய ஈரப்பதமே போதும்.
எள்ளுக்கு மழை பெய்தால் அது சோர்ந்து விடும், வேரடுகள் வந்துவிடும், இவையெல்லாம் பாதிப்பை ஏற்படுத்திவிடும். அப்பொழுது அந்த அந்த விவசாயம் என்ன செய்யும்? எள் உற்பத்தி பாதிக்கடையும். ஆக கோடையில் மழை பெய்தால் கோடை விவசாயம் தான் பாதிக்கும். அதிலேயே கோடை மழையை எதிர்நோக்கி உள்ளே பல்வேறு விவசாயம் செய்திருக்கிறார்கள், காய்கறி பயிர்கள்லாம், அவற்றிற்கு நன்மை பயக்கும். அதே போல கோடையில் என்ன விவசாயம் இருக்கும்? பருத்தி விவசாயம் இருக்கும், டெல்டா போன்ற பகுதிகளில், கரிசல் மண் உள்ள பகுதிகளில். ஆக பருத்தியில் அதிக மழை தரக்கூடாது. பருத்தி பூ வெடிக்கும் பொழுது மழை இருந்தால் பஞ்சு ஈரமாகிவிடும், காளான் வந்துவிடும். ஆகவே பருத்தியில் மழை இருக்கக்கூடாது. வேருக்கு மட்டும் கொஞ்சம் மழை கொடுத்தால் போதும், நீர் அது பூ பூர்த்து காய் காய்த்து பஞ்சாக வரும் பொழுது மழை இல்லாமல் இருந்தால்தான் அதை முறையாக பாதுகாத்து அதை அதை பறித்து பக்குவப்படுத்தி விற்பனை செய்ய முடியும். இதனால தான் கோடையில் மழை பெய்தால் விவசாயம் பாதிக்கும் என்கிறார்கள். கோடை விவசாயம் மட்டும்தான் பாதிக்கும், அந்த ஆண்டு விவசாயம் பாதிக்காது. ஒன்று. அடுத்தபடியாக இது கோடை காலமா மழை காலமா? நாம் ஏற்கனவே அறிக்கையில் சொல்லியிருந்தோம், கோடை மழை காலமாக போகிறதுன்னு சொல்லியிருந்தோம். இன்றைய தேதியில கடந்த ஆண்டு அனல் காற்று வீசியது, நூற்றி பதினோரு டிகிரி வரைக்கும் கடந்த ஆண்டு போனது. இன்றைக்கு நூற்றி பதினோரு டிகிரி இல்லை, சாதாரண தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி நாலு டிகிரி ஃபேரன்ஹீட்டில் இருக்கு. தொண்ணூற்றி எட்டுக்கு மேலே எங்கேயுமே இல்லை. இப்போ நூறு டிகிரி இப்போ இல்லை, எங்கேயுமே இல்லை நூறு டிகிரி. இதுதான் தொடரப்போகிறது. நூறு டிகிரி தொட்டாலும் ஒரு நாள் ரெண்டு நாள் தான் தொடும், பிறகு வந்துடும். அது எல்லா இடத்துக்கும் கிடையாது. இதற்கு காரணம் என்ன? ஏன் தாழ்வு நிலை வந்தது, ஏன் வெப்பம் குறைந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, கடல் நீரோட்டம் வலுப்பெற்றிருக்கிறது. கடல் நீரோட்டம் வலுப்பெற்றிருப்பதெல்லாம் இப்போதுதான், இப்போ கடந்த சில ஆண்டுகளாகத்தான். பசிபிக் பெருங்கடல் மற்றும் அட்லாண்டிக் பெருங்கடல் போன்ற பெருங்கடலில் இருக்கக்கூடிய நீரோட்டமெல்லாம், இந்திய பெருங்கடலோட ஆழ்கடல் பகுதியில் இருக்கக்கூடிய நீரோட்டமெல்லாம் ஆழம் குறைந்த வங்கக்கடலிலும் ஆழம் குறைந்த அரபிக்கடலுக்கும் வந்துவிட்டது. வலுவான நீரோட்டங்கள். முதலெல்லாம் மீனவர்கள் வலை விரிக்கும் போது இந்த நீரோட்டம் பெரிய சவால் தராது. இப்போ நீரோட்டம் வலைகளை அறுக்கும் வகையில், வலைகளை இழுத்து செல்லும் வகையில் நீரோட்டம் இருக்கிறது. ஆகவே இந்த நீரோட்டம் வெப்பத்தை கொண்டு வந்து குவிக்கிறது. வெப்பத்தை வெப்ப நீரோட்டம் வெப்பத்தை அதிகப்படுத்துகிறது. தமிழ்நாட்டின் கரையை ஒட்டிய பகுதி எல்லாமே முப்பது டிகிரி செல்சியஸ் வெப்பம் இருக்கிறது. அந்தமானில் என்ன வெப்பமோ அதே தான் தமிழ்நாட்டு கரையோரமோ அரபிக்கடல் ஓரமோ. எங்கே ஒரே ஒரு இடத்துல தான் இருபத்தெட்டுக்கு கீழே போயிருக்கு, இருபத்தொம்போது கீழே. எங்கன்னா ஓமன் வளைகுடா ஒட்டி, பாகிஸ்தான் ஒட்டி, பாகிஸ்தானில் ஈரானை ஒட்டி எல்லாமே இருபத்தொன்பதுக்கு மேலே முப்பது டிகிரி பரவலாக எல்லா இடமும். ஆகவே இதன் காரணமாகத்தான் நிகழ்வு உருவாகிறது. சூரியன் குத்துக்கதிர் இப்பொழுது வரப்போகிறது. இதனால் இன்னும் வெப்பம் முப்பத்தி ஒன்றாகும்.
ஆகவே நிகழ்வு உருவாக கடல் சாதகமாக இருக்கிறது, கடல் வெப்பம் இருக்கிறது. கடல் வெப்பம் இருந்து கொண்டு இருக்கும் வரை நிகழ்வுகள் இருந்து கொண்டிருக்கும். கடல் வெப்பம் இருந்து கொண்டிருக்கும் வரை நிகழ்வுகள் மழை பொழிவை தரும், காற்று சுழற்சிகள் உருவாகும், பருவ மழைகள் தீவிரம் கொடுக்கும், தீவிர நிகழ்வுகளும் உண்டு, சிறு நிகழ்வும் அதிக மழை பொழிவை தரும். புரியுதுங்களா? கடல்ல வெப்பம் குறைஞ்சாதாங்க நிகழ்வு வராது. கோடையில் ஏதாவது வலுவான நிகழ்வு உருவானா, கோடையில் மழை பெஞ்சா, ஏற்கனவே இருந்த காலத்தில் உண்மைதான், கடந்த பல ஆண்டுகளுக்கு முன்பு கோடையில் மழை பெய்தால் பருவமழை சரியாக இருக்காது. காரணம், இருக்கக்கூடிய வெப்பத்தை அந்த நிகழ்வானது உறிஞ்சி ஊதிவிடும், குறைத்து விடும். பிறகு கடல்ல வெப்பம் இருக்காது, அதனால மழைப்பொழிவு சரியாக அமையாது. இப்போ அப்படி அல்ல, வலுவான நீரோட்டம் வந்து இரண்டு கடலையும், அரபிக்கடலை முக்கடலையுமே சொல்லலாம், குமரி கடல் வரைக்கும் முக்கடலையும் வெப்பப்படுத்துகிறது. இதனால தாழ்வு நிலைகள் உருவாகிறது. தாழ்வு நிலைகள் உருவாகி வெப்பநிலையை குறைத்தாலும் வெப்ப நீரோட்டம் அதை கொடுத்து வெப்ப நீரோட்டம் வெப்பத்தை உயர்த்து கொண்டே இருக்கிறது. இதனால கோடை மழைப்பொழிவு அதிகம் பொழிந்தாலும் பருவமழையில் எந்த பற்றாக்குறையும் இருக்காது. கோடை மழையை விட பருவமழை அதிகமாக இருக்கிறது. பருவமழையிலும் தென்மேற்கு பருவமழை நாடெங்கும் சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவு பொழிய இருக்கிறது. பல உள் மாவட்டங்களில் உள் மாநிலங்களெல்லாம் சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவும், கடலோரம் வந்து சராசரி கூடுதல் மழைப்பொழிவு, அதாவது பல உள் மா ஆறுகள் இருக்கக்கூடிய மாநிலங்களில் அதிக பெரும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே வடகிழக்கு பருவமழை காலத்தில் கூட தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களுக்கும் சராசரி கூடுதல் மழைப்பொழிவும், கடலோர மாவட்டங்கள் ஒரு சில பகுதிகளில் அதிக மழைப்பொழிவும், தாழ்வான பகுதிகள் வழியாக பாதிக்கும் மழைப்பொழிவு அதிகமும் ஏற்படுத்தும். ஆகவே இந்த ஆண்டு மழைப்பொழிவில் பற்றாக்குறை இல்லை இரண்டு பருவமழையிலுமே. கோடை மழை அதிகமாக இருந்தால் பருவமழை பற்றாக்குறை ஏற்படும் என்கின்ற அந்த வாதத்தையோ பேச்சையோ நிறுத்திக் கொள்ளுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்ள, குழப்பிக் கொள்ள வேண்டாம். காரணம், கடல் வெப்பம் இருக்கும் வரைக்கும் நிகழ்வு உருவாகும். இப்பொழுது கடல் வெப்பம் உயர்ந்திருக்கிறது, இன்னும் நீரோட்டம் வலுவாக இருக்கிறது. வெப்பம் குறைந்தாலும் வெப்பத்தை கொண்டு வந்து ஏற்றும். ஆகவே பருவமழையும் சிறப்பாக இருக்கும், இரண்டு பருவமழையும். அதுதான் ஆய்வறிக்கை. அடுத்தபடியாக கடலோரம் எப்பொழுது மழை பொழியும்? கடலோரம் மழை பொழியவில்லையே, காரணம் என்ன? உள்ளே போய் பத்து இருபது என்று கொட்டுகிறதே, கன்னியாகுமரியிலிருந்து நீலகிரி வரைக்கும், கிருஷ்ணகிரிலையும் தருமபுரியிலையும் அங்கே இங்கேயும். ஆனால் அங்கேயும் ஒதுக்கி இருந்தாலும் பல இடங்களில் நல்ல மழை பொழிந்திருக்கு. இன்னும் முக்கோணத்தில் இல்லை மழை, ஆனால் குடிமங்கலத்தில் ஐந்து சென்டிமீட்டருக்கு மேலே பெய்திருக்கு. கோயம்புத்தூரில் கோயம்புத்தூர் வடக்கு நல்ல மழை. இதே நேரத்தில் திருப்பூர் வடக்கு நல்ல மழை. நேற்று கூட மடத்துக்குளத்தில் பெய்திருக்கிறது, உடுமலையில் இல்லை, பழனியில் பெய்திருக்கிறது. இப்படிப்பட்ட மழைப்பொழிவுகள் ஒதுக்கி ஒதுக்கி பெய்தாலும் அந்த மழைப்பொழிவு கூட கடையிலோ கடலோர மாவட்டங்களில் பரவலாக இல்லை. இன்னும் வேதாரண்யத்தில் சரியான மழை இல்லை, செம்போடையில் பெய்திருக்கிறது. இப்படிப்பட்ட மழைப்பொழிவு உப்பளங்களுக்கு எச்சரிக்கை கொடுத்தோம், ஆனால் இன்னும் சரியான மழை இல்லை என்று நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கலாம். உண்மைதான். கிழக்கு காற்று, தென்கிழக்கு தெற்கு காற்று, நீராவி காற்று. இந்த நீராவி காற்றை குளிர்விக்க குளிர்காற்று வேண்டும். அது அரபிக்கடல் வழியாக, அதாவது வட இந்திய நில சாரி மன்னிக்கவும் பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் வழியாக அரபு நாடுகளிலிருந்து உயரழுத்த காற்று அரபிக்கடல் வழியாக குளிர்ந்த காற்று குமரிமுனையை சுற்றி கொண்டு மன்னார் வளைகுடா வழியாக தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டத்தில் நுழைகிறது. மேலும் இடையில ஆரல்வாய்மொழி, ஆரியங்காவு கணவாய், பாலக்காட்டு கணவாயில் மைசூர் வழியாக நுழைகிறது. இந்த காற்று தான் குளிர்விக்கிறது இந்த நீராவியை. குளிர்விக்கும் காற்று மேற்கே இருக்கிற காரணத்தினாலே மேற்கே போய் போன பிறகு குளிர்கிறது. மேற்கே போன பிறகு மழைப்பொழிவு பொழிகிறது, தீவிரமடைகிறது, ஒட்டுமொத்தத்தையும் குளிர்வித்து கொட்டுகிறது இந்த நிகழ்வு. ஆகவே கண்டிப்பாக இது கடலோர மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் காற்றழுத்த தாழ்வு நிலை வருகிறது. எட்டு ஒன்பது தேதிகள் அப்படியே வந்தாலும் ஆந்திர பிரதேசம் அதிகம் குவிக்கப் போகிறது. தமிழ்நாட்டுக்கும் மழைப்பொழிவை தரும் என்பதில் நீங்கள் நம்பிக்கை கொண்டிருக்க வேண்டும். இந்த நிகழ்வு மட்டுமல்ல, இன்னும் நிகழ்வுகள் இருக்கிறது. இந்த கோடையில் வெப்பம் உயராமல் இருப்பதே பெரிய வரப்பிரசாதம். அந்த நிலையில் மேலும் நிகழ்வுகள் கோடையில் மே பதினைந்து வரை அடுத்தடுத்த நிகழ்வுகள் காத்திருக்கிறது. வெப்பம் தணிந்தே தான் இருக்கும். சராசரி வெப்பமும் சராசரிக்கு கூடுதல் கோடை மழையும் இருக்கிறது என்பபடி தான் அமையும். ஆகவே மழைப்பொழிவு ஒதுக்கி ஒதுக்கி பெய்தாலும் ஒதுக்கி இருக்கிற இடங்களை உங்களுக்கும் பொழியும் என்பதுதான் இந்த ஆய்வறிக்கையின் சுருக்கம். மேலும் பல வினாக்களுக்கு நாளை காலை அறிக்கையில் சமர்ப்பிக்கிற விளக்கறிக்கையாக இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.